வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான தொடர் சரிவில் காணப்படுறது மட்டும் இல்லாமல் இன்றைக்கும் வந்து ஒரு பெரும் சரிவை சந்திச்சிருக்கு. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகளை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 176 காணப்பட்டது. மேற்கொண்டு ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு 3 ரூபாய், ஒரு கிலோவுக்கு 3000 சரிஞ்சது மட்டும் இல்லாமல் கடந்த 6 நாட்களில் அனைத்து விதமான ஏற்றங்களும் போக 10,000 ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியில் காணப்படுது. அதன் காரணமாக ஒரு கிராம் 173 10 கிராம் 1730, ஒரு கிலோ 1,73,000 அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுறவில்லை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 109 ரூபாயும், சவரனுக்கு 872 ரூபாய், 24 கிராம் தங்கத்தோட விலை சரிஞ்சது மட்டும் இல்லாமல் கடந்த 6 நாட்களில் 3488 ரூபாய் சரிஞ்சிருக்கு. இதன் காரணமாக ஒரு கிராம் 12,546 8 கிராமோட விலை 1,00,368 காணப்படுறவில்லை. 10 கிராமோட விலை 1,25,460 ரூபாயாக காணப்படவில்லை. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 தங்கத்தோட விலையானது மீண்டும் கடைசியாக கிராமுக்கு 100 ரூபாயும் சவரனுக்கு 800 ரூபாய் சரிஞ்சது மட்டும் இல்லாமல் கடந்த 6 நாட்களில் 3200 ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியோட ஒரு கிராம் 11,500 சவரன் விலை 92,000 ரூபாயாகவும் 10 கிராமோட விலை 1,15,000 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இந்த 22 கிராம் தங்கத்தோட விலையானது மேற்கொண்டு 93,000லேருந்து 89,000 வரை இருக்க வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இந்த வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக அமெரிக்க டாலரின் மதிப்பானது தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவுன்னு காணப்படுது. இது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது.